Hello friends, welcome back Tamil Arivom channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக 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 முக்கியமான ஒரு தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த தினம் நாளை நாள் அப்படிங்கிறத வந்து சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நாளை நாள் கிழமையுடைய சிறப்பையும் வந்து சொல்கிறேன். எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பர் மாதத்துடைய 11ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 5வது மாதமான ஆவணி மாதத்துடைய 26ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை வந்து புதன்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய புதன்கிழமை தாங்க. நாளை நாள் புதன்கிழமைக்கு தான் ஸ்பெஷல்னு சொல்லலாம். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப நாளைய புதன்கிழமை ஒரு சர்வசக்தி வாய்ந்த புதன்கிழமை என்று சொல்லலாம். நாளைய இந்த சக்தி வாய்ந்த புதன்கிழமை நாம் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னன்னா விநாயகர் வழிபாடு தாங்க. விநாயகர் சதுர்த்தி முடிந்து வரக்கூடிய முதல் புதன்கிழமை இது. ஆவணி மாதத்தில் வளர்பிறையில் சதுர்த்தியில் விநாயகர் அவதரித்தார். அந்த நாளில் விநாயகர் வழிபாடு செய்ய முடியாதவங்க விநாயகர் சதுர்த்தி முடிந்து வரக்கூடிய முதல் புதன்கிழமை விநாயகர் சதுர்த்தி வழிபாடு செய்யலாம். ஸோ விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு மிஸ் பண்ண அத்தனை பேருமே விநாயகர் சதுர்த்தியுடைய வழிபாடை நாளைய புதன்கிழமை தாராளமாக மேற்கொள்ளலாம். ஸோ கண்டிப்பாக விநாயகருடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஸோ விநாயகருடைய அருள் கிடைக்க வழிபாடு செய்து பயன்பெறுங்க. நாளை நாளுடைய சிறப்பு இதுதான். நாளை நாள் பெருசாக வேறு எதுவும் வந்து சிறப்பு இதெல்லாம் கிடையாது. நார்மலான ஒரு கிழமை தான். நாளைய இந்த கிழமையில் அமைந்திருக்கக்கூடிய நவகிரகங்களால் உங்கள் ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அதில் ஃபஸ்ட்டு தனுசு ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். தனுசு ராசிக்காரங்க வழக்கம் போல் வீடியோ பார்த்துட்ருக்குறவங்க இந்நேரம் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன மாதிரியான நாளாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்கிறத நோட் பண்ணிக்கோங்க. வாங்க, உங்களுக்கான தினசரி ராசி பலன் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு வேள்வி பணிகளில் ஈடுபட்டு மனமகிழலாம். ஏன்னா நாளை நாள் நீங்கள் ஈடுபடக்கூடிய எல்லாமே வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் என்று சொல்லப்பட்டிருக்கு. நாளை நாள் என்ன ஒரு விஷயம் நீங்கள் செய்தாலும் அது உங்களுக்கு நல்ல ஆரோக்கியமாக அமையும். மெயினாக நாளை நாள் உங்களுக்கு மனதில் என்னெல்லாம் தோணுதோ அதை எல்லாமே வந்து பண்ணுங்கள். நிறைய நீங்கள் மனதில் தோன்றதை பண்ணும்போது உங்களுக்கே ஒரு விதமான அனுபவம் கிடைக்கும். நாளை நாளே உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான ஒரு நாளாக அமையும். கிரகங்கள் நாளை நாள் உங்களுக்கு அந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. பல நாள் கழித்து உங்களுக்கு மோட்சம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் என்று கூட நாளை நாளை சொல்லலாம். தொட்டது துளங்கி நீங்கள் நினைச்சது நடக்கக்கூடிய சூழ்நிலை நாளை நாள் உங்களுக்கு அமையுது. நாளை நாள் உங்களுடைய மனதுக்கு எது படுதோ அதை வந்து பண்ணுங்க. நாளை நாள் படத்துக்கு போகணுன்னு தோணுதா படத்துக்கு போங்க. வேலைக்கீழ வந்து நாளை நாள் இதை பண்ணணுன்னு தோணுதா அதை பண்ணுங்க. இந்த மாதிரி உங்கள் மனதுக்கு என்ன தோணுதோ அதை வந்து வெளிப்படையாக பண்ணுங்க. நாளை நாள் வேள்வி பணிகளில் ஈடுபடுறது தான் உங்களுடைய மனதுக்கு மகிழ்ச்சியை வந்து கொடுக்கும். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு எதிர்பாராத சில செலவுகள் வந்து உண்டாகும். அந்த எதிர்பாராத சில செலவுகள் மூலம் சேமிப்பு குறையும். ஸோ இதை மட்டும் கொஞ்சம் பார்த்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. எதிர்பாராத செலவுகள் வருவது பிரச்சனை இல்லை. அந்த செலவுகள் தேவையானதாக இருந்தால் பண்ணலாம், தேவையற்றதாக இருந்தால் பண்ணுறது சேமிப்பு தான் வந்து குறையும். அதை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் உடல் ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களில் நாளை நாள் கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களில் நாளை நாள் கவனமாக இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உடல் ஆரோக்கியத்தில் பெரிய பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அப்புறம் வெளி வட்டாரத்தில் உங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். அதனால் வெளி வட்டாரத்தில் ரொம்ப நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இதாக இருக்கணும். அதாவது மதிப்பு மரியாதை அதிகரிக்குதுன்னா அதுக்கு எப்படி செயல் பண்ணுமோ அந்த மாதிரி கெத்தாக செயல் பண்ணும். அப்புறம் நிர்வாக பணிகளில் நாளை நாள் பொறுப்புகளானது மேம்படும். அதனால் அந்த பணிகளில் நாளை நாள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்புறம் வாழ்க்கை துணைவரோடு வெளியூர் பயணங்கள்லாம் சென்று வரலாம். அது நாளை நாள் சென்று வரும்போது அது உங்களுக்கு ஒரு விதமான அனுபவத்தை கொடுக்கும். அதன் மூலிமா நாளை நாள் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அதனால் அந்த மாதிரியான பயணங்கள் கிடைச்சதுன்னா சென்று பாருங்கள். அப்புறம் நாளை நாள் நிதானம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எதுலேயும் வெளிப்படணும். அந்த மாதிரி இருக்கும்போது பல காரியங்களை உங்களுக்கு தகுந்தாற் போல் சாதிக்க முடியும். மொத்தத்தில் நாளை நாள் பலம் பலவீனம் அறிந்து செயல்படணும். நாளைய இந்த முக்கியமான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா செந்நிறம், அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 1, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடமேற்கு. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா சேமிப்பு குறையும். பூரட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா மரியாதை அதிகரிக்கும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா பயணங்கள் ஏற்படும். இப்படி நட்சத்திர வாரியாகவும் தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளை நாள் இப்படி தான் இருக்கும் என்று உங்களுக்கு தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் அடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் உங்களை போல் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா அவங்களும் தெரிஞ்சு பலன் அடையட்டும். அடுத்ததாக மீதம் இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் தினசரி ராசி பலன் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு மேஷ ராசி. அரசு துறைகளை அலைச்சல் அதிகரிக்கும். வேகத்தை விட விவேகத்தோடு செயல்படுவது நன்மை ஏற்படுத்தும். செயல்பாடுகளில் ஒரு விதமான சோர்வு ஏற்படும். நண்பர்கள் பற்றிய புரிதல் உண்டாகும். குழந்தைகள் வழியில் பொறுமை காக்கணும். பொழுதுபோக்கான செயல்பாடுகளை விரைய ஏற்படும். பூர்வீக சொத்துக்களில் மாற்றமான வாய்ப்பு கிடைக்கும். நாளை நாளே உங்கள் ராசிக்கு நல்ல நடந்த நாள் தான். நெக்ஸ்ட் ரிஷப ராசி. கல்வி பணிகளில் இருந்து வந்து ஆர்வமின்மை குறையும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பொழுதுபோக்கு சார்ந்த செயல்களில் ஆர்வம் ஏற்படும். பூர்வீக சொத்துக்களால் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். கற்பனை கலந்த உணர்வுகள் மூலம் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். கடினமான வேலைகளை சாதாரணமாக செய்து முடிக்க முடியும். பெருமை நிறைந்த நாளுங்க.
நெக்ஸ்ட் மிதுன ராசி. கலைத்துறைகளில் ஈடுபாடு உண்டாகும். இலக்குகளை அடைய நம்பிக்கையோட புதிய முடிவுகள் எடுக்கணும். பிள்ளைகளுடைய எண்ணங்களை புரிந்து கொள்ளணும். பிரச்சனைகளை தெளிவான முடிவு கிடைக்கும். பணிகளில் மறைமுக எதிர்ப்புகள் முறியடிக்கணும். மருத்துவ சார்ந்த விஷயங்களை ஆர்வம் உண்டாகும். வியாபார போட்டிகளை வெற்றி கொள்வீங்க. மறதி மறையக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கடகராசி. வஞ்சனையான சிந்தனைகளை குறைத்து கொள்வது நல்லது. முதலீடு சார்ந்த விஷயங்களில் கவனம் வேண்டும். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை புரிந்து கொள்ளும். எளிதில் முடியும் என எதிர்பார்த்த சில காரியம் இழுபறியாக நிறைவேறும். அயல்நாட்டு பொருட்கள் மீது ஆர்வமும் ஈடுபாடு அதிகரிக்கும். மனதில் புதுவிதமான இலக்கு பிறக்கும். நாளை நாள் நட்பு நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் சிம்மராசி. உயர்நிலை கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். அரசு தொடர்பான செயல்களை அனுகூலம் உண்டாகும். கால்நடை வியாபாரத்தில் மேன்மை ஏற்படும். வாகன பயணங்களால் எதிர்பார்ப்பு நிறைவேறும். எதிராக செயல்பட்டவர்கள் விலகி செல்வாங்க. பழைய நினைவுகள் மூலம் மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும். உத்தியோக பணிகளில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். நாளை நாள் அமைதி நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கன்னிராசி. உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. செயல்களில் திருப்தியான சூழல் அமையும். தகவல் தொடர்பு துறைகளில் முன்னேற்றம் உண்டாகும். அக்கம் பக்கம் இருப்பவர்களுடைய ஆதரவு கிடைக்கும். விடாபடியாக செயல்பட்டிங்கன்னா சில வேலைகளை செய்து முடிக்க முடியும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் ஓரளவு குறையும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். மொத்தத்தில் சாந்தம் இருந்த நாளுங்க. நெக்ஸ்ட் துலா ராசி. வாத திறமையால் நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்ளலாம். சேமிப்புக்கான வரவு மேம்படும். குடும்ப சூழ்நிலை செயல்படணும். உத்தியோக பணிகளை துரிதம் ஏற்படும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழலாம். வெளிவட்டாரத்தில் புதிய அனுபவம் உண்டாகும். கணிதம் சார்ந்த துறைகளை முன்னேற்றம் ஏற்படும். நாளை நாள் அனுபவம் மேம்படக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் விருச்சிக ராசி. மனதில் இருக்கக்கூடிய ரகசியங்களை பகிர்வதை தவிர்க்கணும். எதிலும் பகுத்தறிந்து செயல்படக்கூடிய எண்ணம் உண்டாகும். மற்றவர்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படணும். எதிர்காலம் குறித்த சிந்தனை மேம்படும். உடன் பிறந்தவங்களோட விட்டு கொடுத்து செல்லணும். எந்த ஒரு செயலும் திருப்தியின்மை ஏற்படும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு நன்மை நேர்ந்த ஒரு நாளாக அமைஞ்சிருக்குங்க. நெக்ஸ்ட்டு மகர ராசி. மூத்த உடன்பிறப்புகள் சாதகமாக செயல்படுவாங்க. விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழலாம். நெருக்கமானவர்களுடைய விருப்பங்கள் நிறைவேற்றி வைக்கலாம். சமீப நிமித்தமான பணிகள் ஒத்துழைப்பு கிடைக்கும். புதிய இலக்குகள் நிர்ணயம் செய்து அதற்கான பணிகளை மேற்கொள்ளும். வெளிவட்டாரங்களில் செல்வாக்கு அதிகரிக்கும். புகழ் நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கும்பராசி. வெளிப்படையான குணத்தின் மூலம் பலருடைய நம்பிக்கைகள் பெறுவீங்க. புதுவிதமான இடங்களுக்கு சென்று வருவீங்க. இழந்த பொருட்களை மீட்பதற்கு வாய்ப்பு கிடைக்கும். எதிராக இருந்தவர்கள் விலகி செல்வாங்க. கூட்டாளிகளுடைய ஆதரவால் நன்மை உண்டாகும். நண்பர்களுடைய உதவியால் காரிய அனுகூலம் ஏற்படும். மொத்தத்தில் நாளை நாள் சாதனை வெளிப்படக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அடுத்ததாக மீனராசி. தந்தை வழி உறவுகளிடத்தில் அனுசரித்து செல்லணும். சமூக பணிகள் இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்பு உண்டாகும். முயற்சிக்கு உண்டான மதிப்பு கிடைக்கும். அதுக்கப்புறம் நாளை நாள் எல்லாமே தாமதமாக இருக்கும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் கூட கட்டுப்பாட்டுக்குள் வரும். தனித்திறமைகளை புரிந்து செயல்படணும். அப்புறம் சூழல் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நீண்ட தூர பயணம் சார்ந்த எண்ணம் மாற்றம் ஏற்படும். நாளை நாள் உங்களுக்கு ஓரளவு இன்பம் நிறைந்த நாளாக தான் இருக்கும். பெருசாக நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் எந்த மாதிரியான பலன்தான் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப உங்கள் ராசிகளுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பலனடைங்க.
இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலன் இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் அடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலன் அடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.